நம்மளா நியூ கெஸ்டா எல்லாமே டிஸ்ட்ரிபியூட்டர் அண்டு லீடர்ஸ் இல்லைங்களா?
லீடர்ஸ்
அப்படியே நீங்க குட் ஈவினிங் சொல்றது லைட்ல உடையணும். போகும்போது காசு எவ்வளோ தான் நான் கொடுத்துட்றேன்.
சொல்கிறேங்க மேம்.
ஓகேவா? சொல்லலாமா? ஃபயரா சொல்லலாமா?
ஃபயராக சொல்லலாம்.
Good evening.
Good evening ma'am.
Super. இது எப்படி இருக்கு? ஓகே, என்னை அறிமுகப்படுத்திருக்காங்க. என்னோட பேர் நாகதேவி. நசனதாராவுக்கு வந்து இந்த அருமையான அற்புதமான பிசினஸ் வாய்ப்பு எடுத்து சூப்பரா பவர்ஃபுல்லா பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பு இல்லைங்க, இந்த வரத்தை கொடுத்த என்னோட கடவுள் நல்லசாமி சாருக்கு இந்த நேரத்துல என்னோட மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நான் பிசினஸ்ல வந்ததுக்கு அப்புறம் வெளி உலகமே என்னன்னே தெரியாத ஒரு நபர், மளிகை போய் ஒரு பொருள் கூட வாங்க தெரியாத ஒரு நபர், அப்படி இருந்த என்னையும் இந்த இடத்துல ஒரு ஸ்டேட் டீம் கோஆர்டினேட்டரா உருவாக்கி இந்த இடத்துல இந்த கோட் போட வச்சு என்னையும் பிசினஸ் மேனா உருவாக்கி இந்த இடத்துல நின்று என்னை பேச வச்சு என்னை அழகு பார்த்துட்டு இருக்கிற என்னோட great leader, great motivator mister Zakir Hussain sir அவர்களுக்கும், the great leader, the great motivator Sujatha Mahalingam ma'am அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஜாகிர் சார் படுத்துறாரு. ஏங்க, ஞாயிற்றுக்கிழமை ஒரு மீட்டிங்கு, இப்போ ஒரு ட்ரைனிங் மீட்டிங்கு, நாளைக்கு நான் 2 நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை மறுபடியும் சாம்ராட் ப்ரோக்ராம் இல்லையா? எங்களையும் அப்படி தாங்க படுத்தினாரு. ஏன்னு கேளுங்க, எதுக்குன்னு கேளுங்க. எல்லாரும் நம்ம எல்லாம் யார் அசிங்கப்படுத்தினாங்களோ, யார் அவமானப்படுத்தினாங்களோ, உன்னால ஆகாது முடியாதுன்னு யார் சொன்னாங்களோ, உங்க சொந்த பந்தம் முன்னாடி, உங்க அண்ணன் தங்கச்சி முன்னாடி, உங்க அக்கா தங்கச்சி முன்னாடி, உங்க மாமா மச்சான் முன்னாடி எல்லாத்தையும் சம்பாதிக்க வைக்கணும். யாரெல்லாம் ஆகாதுன்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாம் ஒரு கோடீஸ்வரனா கோடீஸ்வரியா உருவாகணும் அப்படிங்கறதுக்காகத்தான் நம்ம படுத்துறாரு. நீங்க தப்பா எதுவும் நினைச்சுக்காதீங்க, சரியா? என்னோட ஒரு சின்ன அனுபவத்தை மட்டும் சொல்லிடுறேன். 3 நிமிஷம் டைம் கொடுத்துருக்குறாங்க. இதே மாதிரி ஒரு சண்டே ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போய், ஞாயிற்றுக்கிழமை சண்டே ப்ரோக்ராம் முடிச்சுட்டு போய் அப்பவே கொஞ்சம் லைட்டாக ஃபீவரு, வீட்டில் போய் படுத்துட்டேன். காலையில என்னோட நைட் எல்லாமே சேலத்து டீம்ல இருந்து நிறைய பேர் அட்வான்ஸ் போட்டிருந்தாங்க. காலைல ஃபாலோ அப் போகணும். பட் பார்க்க நைட்டு எனக்கு சரியான ஃபீவரு, காலை எழுந்திருக்கவே முடியல. பார்த்தீங்க அப்படின்னா காலை எழுந்திருக்கும் போதே 10 மணி ஆயிடுச்சு. ரொம்ப ஃபீவர், எழுந்திருக்கவே முடியல. அந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நான் எழுந்திரிச்சிட்டு ஐயோ போக முடியலையே, ஃபீல்டுக்கு போக முடியல அப்படின்னு நினச்சிட்டு நான் என்ன பண்ணேன், ப்ரெஷ் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிட்டு நம்ம ஹாஸ்பிட்டல் போனான்னு பார்த்தா நம்மளோட ப்ராடக்ட் தங்கமான ப்ராடக்ட் இருக்குது இல்லைங்களா? என்ன பண்ணா 2 க்ரோத் எடிஷன் மாத்திரையை போட்டுட்டு ஊற்றி கப்புன்னு படுத்தாச்சு. சரிங்களா? நான் சோபா படுத்துக்கிறேன், எங்க அம்மா கீழே படுத்திருக்காங்க. பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தூங்கும் போது பாட்டு சத்தம் கேச எங்கேயோ கேட்குற மாதிரி இருக்கும். எல்லாரும் அதை அனுபவிச்சிருக்கீங்களா? நம்ம தூங்கும் போது பேசலாமே, பேசலாமா? சார் பேரு சார் செல்லம் மட்டும் சைலண்டா போட சொன்னார். உங்க எல்லாம் சைலண்ட் இருக்க சொல்ல இல்லை, செல்லம் மட்டும் சைலண்டா போட சொன்னார். நீங்களாம் பேசலாம் இல்ல?
பேசலாம் மேம்.
ஓகே, படுத்திருக்கேன். அந்த ஞாபகம் இருக்கு இல்லையா? பாட்டு சத்தம் கேட்டுச்சுன்னா எங்கேயோ கேட்குற மாதிரி இருக்கும். அப்படிதான் எனக்கும் கேட்டுச்சு. நல்லா தூங்கிட்டு இருக்கேன், மாத்திரை போட்டு நல்லா தூங்கிட்டு இருக்கேன். பாட்டு சத்தம் கேட்டுச்சு. என்ன பாட்டு சத்தம் தெரியுங்களா? நம்ம ஸ்டார் ஸ்டேஜுக்கு ஒரு பாட்டு போடுவாங்க, ஞாபகம் இருக்கு எல்லாத்துக்கும். என்ன பாட்டு?
என்ன பாட்டு? உலக நாயகனே. சூப்பர். அதே பாட்டு தாங்க கேட்டுச்சு. எங்கேயோ கேட்கற மாதிரி இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் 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 பார்க்கும்போது என் காது கட்டே கேட்கற மாதிரி இருந்துச்சு. திடீர்னு போத்தி படுத்தப்படி எனக்கு உட்காந்து கை தட்ட ஆரம்பிச்சிட்டேன். சரிங்களா? இது உண்மையா? அதாவது சொல்லியிருப்பாங்க அவங்களோட அனுபவத்தை இங்க ஷேர் பண்ண போறாங்கன்னு சொன்னாங்க இல்லையா? அதனால நான் என்னோட அனுபவத்தை இங்க ஷேர் பண்றேன். கண்டிப்பா அந்த பாட்டு சத்தம் கேட்டோடனே எந்திரிச்சு உட்காந்து கை தட்ட ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா நான் மீட்டிங் ஹாலுக்கு உட்காந்துட்டு எனக்கு ஒரு உணர்வு, சரிங்களா? எந்திரிச்சு உட்காந்து நான் கை தட்ட ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் யோசிச்சேன், சார் அடிக்கடி ஒரு வார்த்தை சொல்லுவார் இல்லைங்களா, எங்கிட்ட வந்தா சம்பாதிக்க யாருமே தப்பிக்க முடியாது, அப்படியே வீட்டுல தூங்கிட்டு இருந்தீங்கனாலும் வந்து சேர் போட்டு உட்காந்து எழுப்பி உங்களுக்கு சம்பாதிக்க வச்சுன்னு சொல்லுவார் இல்லைங்களா? அந்த வார்த்தைகள் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் அதுக்கப்புறம் சத்தியமா சொல்றேங்க, எனக்கு தூக்கமே வரல. சாயந்தரம் 6 மணிக்கு எங்க அம்மா டிஃபன் பண்ணி தர சொல்லி சாப்பிட்டு படுத்துங்க. படுக்கும்போது ஒரு முடிவு பண்ணிட்டு படுத்தேன். என்ன முடிவுன்னு தெரியுங்களா? காலை என்ன ஆனாலும் சரி தூங்கி எந்திரிச்சு நேரமே சேலத்துக்கு ஃபீல்டு கிளம்பி போயிடணும், உயிரே போனா கூட ஃபீல்டுல போய் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு படுத்தேன். ஏன்னு கேளுங்களேன், டிவியில பாட்டா வந்தவர் நேரில் வந்து சேர் போட்டு உட்காந்து எழுப்ப மாட்டேன் என்ன இருக்குது சார்? எழுப்பிங்க தானே பாத்தீங்களா? ஆமா சொல்லிட்டாங்க. அதனால என்ன பண்ணிட்டு நைட்டு அதே மாதிரி போய் முடிவு பண்ணிட்டு படுத்தேன். காலை தூங்கி எந்திரிச்சு 4 மணிக்கே எந்திரிச்சு கிளம்பிட்டேன். சின்னதாரா விட்டு கரூர் எங்களோட பஸ்ஸு கரெக்டாக 5:45 அந்த பஸ்ஸுக்கு நான் கிளம்பி போயிட்டேன். அப்படி நான் கிளம்பி போகங்காட்டி தான் ஒரு சாதாரண மில்லுல ஒரு நாளைக்கு 250 ரூபா. அங்க ஒரு கோட் கொடுப்பாங்க, ஒரு ப்ளூ கலர்ல, ரெண்டு பக்கம் பாக்கெட் இருக்கும், எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் பாதி பேருக்கு. அந்த கோட்டை போட்டுக்கிட்டு உச்சந்தல இருந்து உள்ளங்கால் வரைக்கும் வெறும் பஞ்சோட வேர்வை வாடையோட அந்த இடத்துல 8 to 12 மணி நேரம் எனக்கு உழைப்பை கொடுத்து வெளியில வந்த அப்படின்னா என்ன வேலை செஞ்சுட்டா அப்படின்னு சூப்பர்வைசர் திட்டுவான். அதையும் தாண்டி வெளியில வந்துட்டா அப்படின்னா மேனேஜர் திட்டுவான். அதையும் தாண்டி வெளியில வந்த அப்படின்னு சொன்னா வாட்ச்மேன் சொல்லுவான், சட்டையில பஞ்சு இருக்கு தட்டி விட்டு போ அப்படின்பான். சரிங்களா? இது எல்லாம் கடந்து வந்த பார்த்தா அப்படின்னா என்னோட மாத வருமானம் 7500 ரூபாய். ஆனா இந்த பிசினஸ் நான் எடுத்து 2 வருஷம் தான் ஆகுது. இந்த பிசினஸ் வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா உங்க முன்னாடி இந்த ஏசி ஹால்ல இந்த கோட்டை போட்டுட்டு பர்ஃபியூம் வாசத்தோட ஒரு 3 நிமிஷம் உங்ககிட்ட பேசிட்டு நான் வாங்குற வருமானம் எவ்வளவு தெரியுங்களா? வாரம் 53,000 வருமானம் வாங்குறது மட்டும் இல்லாம இந்த STC அப்படி ரேங்க் முடிச்சதுக்கு 5 லட்சம் ரூபாய்க்கு ஃப்ரீ இன்சூரன்ஸ் வாங்கியிருக்காங்க. அந்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா இந்த ஃபீல்டை மட்டும்தான் சம்பாதிக்க முடியும், வேற எந்த ஃபீல்டுமே நம்மளால சம்பாதிக்க முடியாது. சரிங்களா? ஒரே ஒரு 3 விஷயம் மட்டும் சொல்லிடுறேன். நீங்க ஜெயிக்கணுமா? ஒரு 3 விஷயம் மட்டும் சொல்லி கொடுக்கட்டுமா? இப்படிலாம் சொல்லி கொடுக்க மாட்டேன்.
யார் ஒருத்தர் அப்துல் கலாம் சொல்லியிருக்காரு இல்லைங்களா, தூங்கும் போது வருவது கனவல்ல, உங்களை தூங்க விடாமல் செய்வதே கனவு அப்படின்னு சொல்லியிருக்காருங்களா. அந்த இதை மனசுல வச்சுக்காங்க. யார் ஒருத்தர் கனவுல உங்க அப்ளைனோட நீங்க பேசுற மாதிரியும் உங்க அப்ளைனோட சேர்ந்து ஃபீல்டுக்கு போற மாதிரியும் நீங்க ஜெயிச்சு இந்த இடத்துல வந்து மாலை மரியாதையோட எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தவங்க இவங்க தான், இவங்கனாலதான் இந்த ஸ்டேஜ்ல இந்த மாலை மரியாதை நிக்கிறா அப்படின்னு சொல்லி உங்க அப்ளைனுக்கு வர நீங்க என்னைக்கு சொல்றீங்களோ அதே மாதிரி உங்களை நம்பி வந்தவங்களை இந்த இடத்துல ஸ்டேஜ் ஏறி நான் எனக்கு வாய்ப்பு கொடுத்தவங்க இவங்க தான், இவங்கனாலதான் இப்ப நிக்கிறேன் அப்படின்னு சொல்லி என்னைக்கு ஒருத்தர் உங்க பேரை சொல்ல மாதிரி நீங்க செய்யறீங்களோ சத்தியமா சொல்றாங்க எல்லாருமே ஜெயிச்சிருவீங்க. கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா சாம்ராட் ப்ரோக்ராம் பெரிய லெவல்ல நம்மளுக்காக கொடுத்துருக்காங்க சார் இல்லைங்களா. கண்டிப்பா பாத்தீங்க அப்படின்னா இந்த சாம்ராட் ப்ரோக்ராம்ல பாத்தீங்க அப்படின்னா எங்களோட ஆண்டாள் அசோசியேட் தாங்க அந்த ஹால் ஃபுல்லா நிறைக்கலாம்னு எல்லாருமே முடிவு பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா அதுக்கு எங்களான ஃபுல் எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கிறோம். கண்டிப்பா சாம்ராட் ப்ரோக்ராம் மட்டும் இல்லைங்க, நாளை வரக்கூடிய நாளை நமது ப்ரோக்ராம்லையும் பாத்தீங்க அப்படின்னா எங்களை ஆண்டாள் அசோசியேட் தான் ஃபர்ஸ்டா இருக்க போகுது, பெஸ்டா இருக்க போகுது. ஆஸ்கர் இன்டர்நேஷனல்ல எத்தனை அசோசியேட் இருந்தாலும் கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டங்கள்ல கொடி கட்ட கொடி பறக்கக்கூடிய ஒரு அசோசியேட் தான் அது கண்டிப்பா எங்க ஆண்டாள் அசோசியேட் மட்டும்தான் இருக்கு, வேற எதுவுமே இருக்காதுங்க. கண்டிப்பா எல்லாருமே பாத்தீங்கன்னா தில்லா பிசினஸ் பண்ணுங்க, தெனாவிட்டா பிசினஸ் பண்ணுங்க, தைரியமா பிசினஸ் பண்ணுங்க, தன்னம்பிக்கையோட பிசினஸ் பண்ணுங்க, தெறிக்க விட்டு பிசினஸ் பண்ணுங்க. தெறிக்க விடலாமா? கண்டிப்பா எல்லாருமே வரக்கூடிய சாம்ராட் ப்ரோக்ராம சூப்பரா பயன்படுத்தி வரக்கூடிய காலகட்டங்களை எல்லாரும் பாத்தீங்க அப்படின்னா கம்பெனியோட சீலிங் அச்சீவரா மட்டும் இல்லாம கம்பெனியில ஐடிசி அப்படிங்கிற ரேங்க் முடிச்சு எல்லாருமே கம்பெனியோட ஷேர் ஹோல்டரா இருக்கணும் அப்படின்னு சொல்லி உங்க அனைவரையும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். Wish you all success. Jai Hind, Jai Maharashtra. Thank you very much.